அப்படி வாபடுன்னு. ஏன்னா ஒதுங்கி நிக்கிறா என்ன?
டான்ஸ் ஆடுது. யார் இருக்கிறது?
சுடுகாட்டு காளி.
சுடுகாட்டு காளி.
வணக்கம். எனக்கு என்ன வேணும் நீங்க?
உனக்கு நானு அக்காவாகிறேன்.
ஆ அக்கா, குடும்பத்தை காக்கிற காளியா அழிக்கிற காளியாக்கா?
நான் சுடுகாட்டு காளி.
ஆ சுடுகாட்டு காளி. நீங்க என்ன பண்ணீங்க? எதனால வந்து இந்த புள்ள மேல
இந்த புள்ளைக்கு
உங்களை நான் என்ன சொல்லி கூப்பிட, என்ன முறை வச்சு கூப்பிட?
நான் காலையிலே சொன்னேன்ல,
எனக்கு அப்பப்ப யாவும் மறதி.
நாங்கெல்லாம் மறந்துடுவோம் அப்போ.
எனக்கு நீ மகன்.
என்னது மகனா?
மகன்.
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களாம்மா? எத்தனை குடும்பத்தம்மா கெடுத்து அது மாதிரி?
எந்த குடும்பத்தையும் நான் ஒன்னும் கெடுக்கலப்பா.
அப்புறம் ஏன் அந்த புள்ளட்ட வந்தம்மா?
என் தங்கச்சி
அப்படியா?
மடியாது இந்த பிள்ளைக்கு உசுருக்கு ஆபத்து.
ஆ ஆ ஆ ம் ஆ சரி, இன்னொரு ஆள் பாக்கி இருக்கு, அதுக்குள்ள நீ வந்துட்டியா?
இப்ப வந்தானுங்களே எட்டு பேரு, ம் ரத்தத்தை குடிச்சிட்டானுங்க, உறிஞ்சிட்டானுங்க.
அதையா
அதை வர வைக்கணும்.
நம்ம வர வச்சு வளகா போடணும்.
அது கடைசியில அனுப்புறேன்.
கடைசி ஓஹோ தெனுக்கு வச்சு அனுப்பி விடணும்.
ஏன்னா நான் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ அம்மா வாங்கிட்டு வந்துட்டேம்மா. கொஞ்சம் மரியாதை பேசுறியா இல்லை வாடா வாடான்னு பேசுறியாம்மா?
நீ எப்படி சொன்னாலும் நான் பேசுவேன்.
எப்படி பேசுற? என்ன வாடான்னு கூப்பிடுறியா என்ன கூப்பிட்ற?
பயணம் வாடான்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரி கூப்பிடு, வாடான்னு கூப்பிடு.
வாங்கிட்டு வந்துட்டியாடா?
அம்மா வாங்கிட்டு வந்துட்டேம்மா. திரும்ப கேளு, நல்லா இருக்கு. இன்னொரு வாட்டி கேளு.
வாங்கிட்டு வந்துட்டியாடா?
வாங்கிட்டு வந்துட்டேம்மா, இன்னொரு வாட்டி சொல்லு.
வாங்கிட்டு வந்துட்டியாடா?
வாங்கிட்டு வந்துட்டேன் அம்மா. என்னம்மா வேணும்?
கோழி
கோழி. கோழி என்ன பண்ண போறியம்மா? குடிக்க போறீங்களா? எவ்வளோ ரத்தம் குடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
அது பல கணக்கு இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ ரத்தம் குடிச்சிருக்கு?
அது நிறைய குடிச்சிருக்கு.
சரி, உங்களை மந்திரவாதி அனுப்புனா நீங்களா வந்தீங்களா?
நானே தான் வந்தேன். என் தங் என் தங்கச்சி இந்த புள்ளி உடம்புல இருந்து ரத்தத்தை குடிச்சிட்டாங்கன்னு சொன்னங்காட்டி நான் ரத்தம் கொடுத்து இந்த புள்ளைய காப்பாத்த வந்தேன்.
எந்த ஏன் சரி, எந்த இலையில இருந்து வந்து நீங்க ரத்தம் குடிக்கிறாலும் எப்படி ரத்தம் கொடுத்தீங்க?
என் தங்கச்சி மடியேந்து பிச்சை கேட்டா, அதனால கொடுத்தேன்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா. என்னை வாடா போடான்னு கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இப்போ இப்போ என்ன ரத்தம் வேணுமா?
ரத்தம் கொடுக்கணும்.
கடிச்சு குடிச்சிடறீங்களா? கொண்டா கோழியா. எங்கள் அம்மா எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி அம்மா உனக்கெல்லாம் கிடைக்குமாடா? நீ ஒரு வாட்டி கூப்பிட அம்மான வாடா.
அம்மா
ஏன்பா நீ யார் என்ன அம்மான்னு கூப்பிட்டாலும்
நல்லா இருக்கியா?
ஆ அதையும் ஏற்றுக்கிட்டியா? அவன் நல்லவனா கெட்டவனா?
நல்லா வந்தா.
நல்லவன் தானா? அவனை மயன் ஏற்றுக்கிட்டியா? அவனை மட்டும் வாடா போடான்னு சொல்ல மாட்டேங்கிற. குடி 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 குடி. யாருக்கு கோழி தர வேணுமா? சூப் வைக்க.
ரத்தம் ஊத்துது. அம்மா என்ன அழகா, அடா ரத்த காவியில பார்க்கும்போது எங்க அம்மா கூடவே நானும் வந்த நாள் மகள் வரவா?
ஏன்பா
ஆ
நீ இங்க வந்திருக்கவங்க பார்க்க வேண்டியது இருக்குது இல்ல?
அப்படியா? அப்ப வர வேண்டாமா? அப்ப என்னை பிடிக்கலையா மயனே?
உனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
சரி, அப்புறம் ஏன் வேண்டாங்கிற?
நீ இங்க இருக்கவங்க எல்லாத்தையும் பாரு. நீ நிறைய பேரு
பார்க்கணுமா? இன்னும் நிறைய இருக்காளா? அப்படியா? எல்லாத்தையும் பார்த்துருவோம். சரிம்மா, எந்திரிங்கம்மா. எப்பா அதை கூட்டி விடுங்கப்பா. டேய் யாரும்மா, டேய் குடிகார போனா, டேய் உடியா உடியா உடியா. என்னம்மா என்னம்மா வச்சுட்டு இருக்க கையில?
அருவா.
பரவாயில்ல, கோழியை விட்டு நேரில் பல்லால் அடிச்சியா? ஐ ரத்தம் நல்லா சுட சுட இருந்துச்சா? எங்க நல்லா பல்ல காட்டு. உன் பல்லு கெட்டியா இருக்கு, என் பல்லு ஆடுதம்மா.
எப்
மயம் பல்லு ஆடுது. எங்க எப்படி நிப்பீங்க நீங்க? எப்படி அவதாரம் உங்க அவதாரத்தை காட்டுங்க. எப்படி உன் சிரிப்பு ஒன்று சிரிப்பு இல்லை, சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க. இப்படி தள்ளி நில்லுங்கம்மா. கூட்டி விடாடே. அம்மா என்ன அழகு, எனக்கே கண்ணு போட்டு போச்சு போ.
ம்
எங்க அக்கா என்ன சொல்லுது பாரு.
எங்க அக்கா, அக்கா இல்ல தங்கச்சி,
ஆ ஆ தங்க, நீங்க தான் மூத்தவங்களா? சரி என்ன சொல்லுது?
இந்த புள்ள உடம்பு விட்டு போக சொல்றது
போய் சொல்லிட்டாங்களா? முடி சொல்லிட்டாங்களா? இந்த இடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
நீங்க இங்கே இருக்கீங்களா? உங்களை பிடிச்சிருக்கு.
அப்புறம் என் மயானத்தை யாரு காக்குறது?
ஓ அது வேற இருக்கா? மயானம் கேட்கணுமா? மயானத்துக்கு நீ வர வேண்டாம், இங்கேயும் இருக்க மாட்டேன். அப்புறம் எப்படி நான் பார்க்குறேன் அம்மா திரும்ப?
என்ன கூப்பிடு.
எப்படி என்ன சொல்லி கூப்பிட?
மயான காளியே,
வா எப்படி சொல்லி கூப்பிடணும்?
மயான காளியே, உன் பயம் கூப்பிடுற, நீ வான்னு சொல்லு.
வாமா. யார் மேல வருவ?
நான் யார் உடம்புலயும் வரமாட்டேன்.
அப்புறம் எப்படி வந்து என்னை பார்ப்ப?
உன் கண்ணுல நான் காட்டுவேன்.
காட்டுவியா? எப்படி காட்டுவ? என்ன ரூபத்தில் காட்டுவ?
நான் எப்ப எப்படி இருக்கிறேன்.
அதே மாதிரி காட்டுவியா? உண்மையில காட்டுவ? எங்க இப்ப கண்ணில் காட்டு, உன் உருவத்தை மாத்தி காட்டு. என் கண்ணில் கருப்பு ட்ரெஸ் போட்டு விட்டியா? ஐயா அப்பாடி விவரமான
உன்னோன்னு இருக்கு, அதை பாத்தியா?
இது பார்க்கலையே, மண்டை ஓட மாட்டேங்குது.
கழுத்துல என்னது?
ஏன் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, மண்டை ஓட இப்படி போல பெருசாக போட்டுருக்கீங்க. எத்தனை மண்டை யார் தான் துண்டிச்சியோ
அது
கணக்கில். நல்லது பண்ணு இனிமே. ஏன்னா என்னை புள்ள என்னை ஏற்றுக்கிட்ட, அதனால நீ அம்மா நல்லது பண்ணு.
நல்லது பண்ணதானே வந்தேன் இந்த பிள்ளைக்கு.
சரி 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 சந்தோஷம். வேற எதுவும் வேணுமாம்மா? ஆ சத்தியம் மட்டும் போயிடல. மகேஷ் கொடுங்க.
கூட்டினா எல்லாம் மொத்தமாக கொட்டணும்.
முக்காலும் சத்தியமா?
முக்கால சத்தியமா?
என் தங்கச்சி மேல சமயத்த மேல சத்தியமா?
என் தங்கச்சி சமயவர்த்தா மேல சத்தியமா?
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
பாலடி கர்ப்பம் மேல சத்தியமா?
பாலடி கர்ப்ப மேல சத்தியமா?
இங்க இருக்க முனி மேல சத்தியமா?
இங்க இருக்க முனி மேல சத்தியமா?
இந்த புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால சத்தியமா போறேன்.
அப்படி போட வருவாட.
ஏய் கூட்டி விடுறாங்க வாழ. என்னடா உண்டியா?
கையெல்லாம்
சரி சந்தோஷம். அடுத்தால கூட்டுருமா? அடுத்தாள் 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 அப்படி.
ரத்தம் ஒண்ணும் இல்லை, விடு.
அட இருத்தா கொஞ்சம் போனா நல்லா இருப்பாங்க. உனக்கு ஓட்டிட்டு இருக்கணும், அவசரப்படாத. அடுத்தாள் அடுத்தாள் வா வா அப்படி. அடுத்தாள் வா வா அப்படி வா அப்படின்னு. ஹை, இது யாரு?
சாகாமணி
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன் தம்பி.
எப்படி இருக்கீங்க? உங்களை என்ன சொல்லி கூப்பிட? நான் உங்களுக்கு என்ன வேணும்?
இப்ப என்ன சொல்லி கூப்பிட்டேன்?
அண்ணன்னு கூப்பிட்டேன். அண்ணன் தான் கூப்பிடணுமா? தம்பி, நீ நல்லது பண்ற முனியா கெடுதல் பண்ற முனியா?
கெடுதல் பண்ணி போட்டேன்.
என்ன கெடுதல் பண்ணா?
அந்த எட்டு பேத்த என் புள்ள உடம்புக்குள்ள விட்டுட்டேன்.
நீ தான் விட்டியா?
காலையில விழுந்து அழுதாங்கப்பா.
கும்பிடுறான்.
அப்படியேப்பட்ட ஆள் வேணாம்.
ஏன்டா கும்பிடுறான்?
அதைத்தான் கேட்கணும். அதெல்லாம் கும்பிட முடியாதுங்க.
ஏன்டா
என்னன்னு அதைத்தான் கேட்கணும். அது கெடுதல் பண்ணியிருக்காங்கல்ல,
கெடுதல் பண்ணாரோ? இவன் நல்லவன கெட்டவனா? ஏன் அப்படி பேசுறான்?
இவன் எனக்கு பொறுத்த வரைக்கும் கெட்டவன். என்னையா கும்பிட மாட்டேங்கிற? அப்புறம்
என்னன்னு கேளு, அப்படி திருப்பி கேளு. ஏண்டா நீ பெரிய ஆளா நீ?
ஏன்டா என்ன கும்பிட மாட்டேங்கிற?
அப்போ நல்ல இல்லைன்னு சொல்கிறீங்கள, நீங்களே சொல்கிறீங்களே, நான் என்ன செய்ய?
ஆ
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக என்ன
ஆ
தப்புன்னா தப்பு தானே.
நல்லவன் இல்லைன்னு சொல்லிடுவியா நீ?
ம், தப்புன்னா தப்பு தானே.
ஆ அதானே, நானும் நல்ல வேண்டேன், நானும் நல்ல வேண்டேன், நீ என்னடா அப்படி பெரிய ஆளா?
நீங்கள் தப்புன்றீங்க, அப்போ நான் என்ன?
கேளு அண்ணன் கேளு. அவனை
அவன் கிடக்குறான்.
அவன் கிடக்குறான் குடிகாரப்ப.
நான் கேட்டது கோட்டரோ
ஆ தந்துடுறேன் தந்துடுறேன்.
ம், அது கொடுங்க.
அண்ணனுக்கு கொடுக்குறத தம்பி நான் இருக்கேன் ரெடியா. கோட்டுற குண்டா முதல்ல கோட்டுறா சுருட்டா.
நான் கேட்ட சேவலை அறுத்து என் தலையில ஊத்து.
ஆ அறுக்கிறதா?
சரி, நானே இப்படி பிச்சு என் தலையில ஊத்திக்கிறேன்.
பிச்சுக்க பிச்சுக்க பிச்சுக்க. அண்ணன் இருந்தாங்க கோட்டு அடிங்க. பொம்பளை பிள்ளை கொஞ்சமா வாடை மட்டும் எடுத்துக்கணும். பொம்பளை பிள்ளை இல்லை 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 நான் நான் சொல்றதை கேட்கணும், தம்பி சொல்றது அண்ணன் கேட்கணும், அதான் மாதிரி.
நானு எனக்கு எல்லாமே நானும் நினைச்சேன். சரி,
ஆ வாடை மட்டும் எடுத்துக்கணும் சரியா?
வாடை மட்டும் விழுந்துட்டுமா?
வாடை மட்டும் எடுத்து. ஆ ஆ முடிக்க முடியும் பிடிச்சி பிடிச்சி.
ஒரே ஒரு முடக்கு.
ஆ அவனுக்கு வாய் விடுது பாரு, போதும் முடி. அவன் கேட்குறான் என்ன கொடுக்குறியா என்னன்றான். அவன் கும்பிடல, என்ன பண்ணுவான்?
அவனுக்கு கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன் போட போடே. நீ கும்பிட்டு தான் வாங்கி கிளம்பல. இப்ப போச்சா?
ம், போச்சா?
இப்போ ஒண்ணும் இல்லை. இப்ப எனக்கு கும்பிடு, நான் உன்னை தரேன்.
ஆ வேண்டாம் வேண்டாம், கொடுக்க வேணாம், மல்லாந்துருவான் அவன்.
ஆ
நான் மல்லாந்துருவேன். கும்பிடுவான், கும்பிட சொல்லி கும்பிடுவான், கும்பிட சொல்லி கும்பிடுவான், கும்பிட சொல்லு.
கும்பிடு.
நல் நல்லவன் சொல்லுங்க,
இப்பதான் நான் தப்ப உணர்ந்தேன், திருந்திட்டேன்ல.
ஆ ஆமா
அப்புறம்
அப்புறம் கும்பிட்றேன் சாமி, கும்பிட்றேன் சாமி,
கும்பிட்றியா? நல்லா கும்பிட்றா, உப்பு கும்பிட்றா, விழுந்து கும்பிட்றா, விழுந்து கும்பிட்றா, என் கோட்டுக்காக கும்பிட்றான், கும்பிட்றான்.
விழுந்து கூட கும்பிட்றேன் சாமி. என்ன நம்ம சாமி தானே.
தராதப்பா.
போடுறாரு போல, போடுறாரு போல. அப்படி எப்படி பத்தியா? எப்படி எங்க அண்ணன் பத்தியா இல்லையா? எங்க அண்ணன் எப்படி ஆப்பு வச்சா பத்தியா இல்லையா? எங்க அண்ணன் எப்படி ஆப்பு வச்சா பத்தியா இல்லையா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உன்னை வாங்குற வழியில வாங்கி உன்னை கும்பிட வச்சுதுங்க அண்ணன். அண்ணன் கை கும்பிட.
அண்ணனே ஏமாத்திட்டு வத்தியா?
ரத்தமாக இருக்குல்ல, அக்காவுக்கு பிடிக்காதுல்ல. அக்கா என்ன சொல்லும்?
ஆமா இல்ல
ஆமா இல்லை, ரத்த கை நான் உள்ளே போக முடியாது. அப்புறம்
அக்கா அப்புறம் அவ்வளவுதான்.
அவ்வளோ தெரியுது இல்லை, நான் ஏமாத்தோண்ணா உன்னைய. நம்மளாம் சொந்தக்காரன், நீ வந்தால் தானே எனக்கு வேலை, எனக்கு என்ன வேலை? நீங்கள் வந்தால் தானே எனக்கு வேலை. இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கா? அங்கே பா பனைமரத்தை பார்த்தியா?
பார்த்துட்டேன்.
யார் இருக்கா அங்கிட்டு பக்கத்தில் ஒருத்தன் இருக்கானே, கருப்பனாவன்.
முனி. கருப்பன். கருப்பனும் இருக்கான்.
ஆ
சோழ வீர சோழன் அவனும் இருக்கான்.
ஆ வேற அந்த வயிற்றை தள்ளிட்டு ஒருத்தன் நிற்கிறான், அவன் மேலே யார் இருக்கான்?
அப்புறம் நான்
ம் கேட்கணும்ல.
என் தங்கச்சி பையன்
தங்கச்சி பையனா? அவன் பேரு?
விநாயகன்.
ஓ, நீ அங்கே போயிட்டியோ? இந்த பனைமரத்துக்கு பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான், அவனை கேட்குறேன். வைத்ததுன்னா விநாயகர். நான் கேட்டது தப்பு. வைத்ததில் விநாயகர் தானே.
ஆமாம்,
அந்த பனைமரத்துக்கு பக்கத்துலேயே அண்ணா, பனைமரத்துக்கு பக்கத்தில் யாருன்னா இருக்கா? ஒரு புது சிலை இருக்க, குடிச்சு குடிச்சு சொல்லு, குடிச்சு சொல்லு. எப்படி பத்தியா? நீ முடியாதுன்னு சொல்லலடா. கோர்ட்டுக்கா விடுவல தெரிஞ்சு வச்சு, கோர்ட்டுக்கா கொலையை பண்ணுவான்னு தெரிஞ்சு வச்சு. ம் யார் சத்தம் போடாங்க, பிடிச்சி போனா பையில கொடுத்து விடுவேன்.
அது உறுதி செய்யப்பட்டது.
இவ்வளவு இது தூக்கத்தை பாடுறாங்க.
பேசுனீங்கன்னா போச்சு.
அங்கே பாரு, அங்கே பாரு, எல்லாம் மேலே ஏற போகுது பாரு.
ஒரு ஒரு பேயை பிடிச்சி கையை கையில் கொடுத்துட வேண்டியது பைக்கில்.
அங்கே பாரு, எத்தனை மனுஷன் பாரு. ஆய்! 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 சேவலை கொண்டா, சேவலை கொண்டா, நல்லா கிட்ட போய் ஊது.
என்ன?
ஏய் வாடா.
ஆ ஆ அண்ணன் தான் மூஞ்சியில் போடக்கூடாதுல்ல.
ஏய் அண்ணன்டா, உனக்கு துட்டு கொடுத்தார்ல, நான் முடிச்சிடுறேன். ஊது
ஏய்
ஊது,
போடக்கூடாது.
போதும்பா, என்ன கும்பிட்டானுங்க.
போதுமா? கும்பிட்டா சரி, போயிட்டு போறப்போ அதெல்லாம் ஒத்து போயிடுவேன். அண்ணன் விட்டு இச்சை நல்லா சாப்பிடுவேன்.
எப்பா சரி,
அண்ணனுக்கு சந்தோஷம்னா தம்பிக்கு சந்தோஷம்.
நான் வரமாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டேன்.
சரியா? சரி.
இப்போ நான் சத்தியம் பண்ணி அன்னைக்கே சுடத்துல ஏத்தி சத்தியம் பண்ணேன்.
ஆ ம் ம் அதனால வந்துட்டியா?
என் தங்கச்சி ஆக்ரோஷத்துல கூப்பிட்டா, வந்தேன்.
போயிருங்க. சிந்த பொண்ணு நல்லா. சரி, சந்தோஷம் கிளம்புறீங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எந்த இலையில எங்கே இருக்கீங்கன்னு கேட்காம மட்டும் நான் வந்தால் பார்க்கணும்ல உங்களை. எங்கே இருக்கீங்க?
மங்களத்துறை இருக்கு பாரு,
மங்களத்துறை இருக்கு. சரி.
இங்கே இங்கே கொஞ்சம் போடுங்கம்மா பின்னாடி.
அங்க இருக்கிறேன்.
ஆ மங்களத்துறையில் மங்களத்துறையில் எங்கே இருக்கீங்க?
அந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த
இந்த பாருங்க.
மங்களத்துறையில
ஆ சட்டை. ஆ
எனக்கு சிலையெல்லாம் யாரும் வைக்கல,
சரி, எப்படி இருக்கீங்க?
கல்லூரத்துல தான் இருக்கிறேன்.
கல்லூர் ரோத்தில் உங்களை கும்பிட்றாங்களா?
கும்பிடுறாங்க.
நல்லா கும்பிட்றாங்களா? நல்லா காவு வாங்கிக்கிறீங்களா?
ம்
சரி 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 சரி, சந்தோஷம். இப்போ நேராக அங்கே போயிடுறீங்களா? திரும்ப அந்த புள்ளோட்ட வரக்கூடாது, சரியா? சத்தியம் பண்ணு.
இந்த புள்ளை உடம்புல ஒரு தேவி விட்டால அவகிட்ட தான் ஃபர்ஸ்ட் இருந்தேன், அவகிட்டே போலான்ட்டு.
ஆ ஆ இப்போ அங்கேயே போயிடுவேன். போ, இங்கேயே போ. இல்லை வேண்டாம் வேணாம், யாரையும் போய் கெடுக்க வேணாம்.
அவளை நானு கெடுக்கணும்.
ஆ
என் தங்கச்சி சொல்லியிருக்கா.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறத கேளு தம்பி, நான் சொல்கிறேன்.
இந்த புள்ளைக்கு நாலு நாள் கெடு வச்சிருந்தாங்கப்பா.
கொல்றதுக்கா?
இந்த புள்ள செத்துருச்சுப்பா.
எப்ப?
செத்து இதோட மூணு நாள் ஆக போகுது.
அப்புறம் எப்படி இங்க நின்று பேசிட்டு இருக்கு?
என் தங்கச்சி சுடுகாட்டு காளி ரத்தம் கொடுத்து காப்பாத்தி, அது மட்டும் இல்ல, மறுபடியும்
ஆ காப்பாத்திட்டா. ஆ ஆ
எங்க போனேன் எடுத்துட்டு வந்தாங்களோ மறுபடியும் அங்கேயே போய் அவ உசுர காப்பாத்திக்க பாக்குறான்.
ம் ஆ எந்த மந்திரவாதி எந்த இடையில இருக்கா?
நான் விடுவேனா? திருச்செங்கோடு
திருச்செங்கோடு. நிறைய சம்பாரிச்சுக்கான அந்த மந்திரவாதி. நல்லா இருக்கு, கோடி கோடி சம்பாரிச்சுக்கானா. பல குடும்பத்தை கொடுத்து அவன் நல்லா இருந்து போறான்.
அவன் நான் ஒரு ஒன்னு ரெண்டு குடும்பத்தை கெடுத்தான், பல குடும்பத்தை கெடுத்திருக்கிறான்.
ஆ ஆ அப்படி கெடுத்து அந்த பணத்தை என்ன பண்ண போறான்? நல்லா சாவு வருமா? ஆ ஆ ஆ
வராது. எங்க அக்கா சுடுகாட்டு காளி பாத்துக்கிறான்னு சொல்லிட்டா.
அவளை போட சொல்ல, அவளை வாழைய கூட எதுக்கு அடுத்த குடி கிடக்கிற இருக்கிறேன்? நான் குடி இருக்கிறவனா நல்லவனா?
நல்லா வேண்டாம்.
ஆ
இங்க இருக்கவங்களை எத்தனை பேத்த நீ காப்பாத்த போற?
ஆ இதுக்கு முன்னாடி காப்பாற்றுறது அதுதான் சொல்கிறேன்.
காப்பாத்தி இருக்கிற. ம்
சரி ரைட்டு. இப்போ நேரம் எங்கே போறீங்க?
அந்த அவகிட்ட.
சரி, வாகனம் கோயிலுக்கு போங்க. உங்கள் கோயிலுக்கு போங்க.
அப்புறம் இந்த புள்ள, இந்த புள்ளைக்கு
விட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த அந்த பொண்ணாவை சொல்ல சொல்லு.
ஆ எந்த புள்ள? எந்த புள்ள? யார் பேர் சொல்லு.
மன்னிப்பு கேட்டா போதுமான்னு சொல்ல சொல்லு.
ஆ எந்த புள்ள?
வேண்டாங்கிறா. அப்புறம் நான் போய்
என்ன பண்ண?
சாமி என் புள்ள உயிரவே எடுத்துட்டாங்க சாமி.
ஆ
என் புள்ள உயிரவே எடுத்து அந்த தாய் தான் என் புள்ளைக்கு உயிர் பிச்சை போட்டுருக்குது.
அதனால போய் கொல்ல சொல்றியா?
பழி வாங்கணுங்க சாமி. அவள் எத்தனை குடும்பத்தை இதே மாதிரி அவ ஒருத்தர் சாமி, அவ எத்தனை குடும்பத்தை காப்பாற்றி அது கடவுளை தண்டனை கொடுத்துட்டு போ ச இது அவரும் செஞ்சு வென வச்ச வினைய போது நம்ம புள்ள நல்லா இருக்கணும்.
அப்போ உன் பிள்ளைய காப்பாற்றா வேண்டாமா? அதை மட்டும் சொல்லு. யாரையும் யாரையும் கொல்லக்கூடாது. நான் சொல்றதை கேளு. நீ அந்த முடிவுக்கு போகக்கூடாது, சரியா? அதை வேணாம். அது அதெல்லாம் ஐயா நான் சொல்றதை கேளு. புனிதமான யார் உயிரும் போய் எடுக்கக்கூடாது. நீ போல உன் இடத்துக்கு போயிரு.
சரி.
உன்னை கும்பிட்றேன், சரியா? தம்பிக்கார கும்பிட்றேன் இல்லை, அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து இடத்துக்கு போய் நீ யார் யாரையும் கெடுக்கக்கூடாது, சரியா?
யாருங்க
வணக்கம். கும்பிட்றேன், அவனை நல்லா கும்பிட்றேன், விழுந்து கும்பிட்றான்.
கும்பிட்றேன் சாமி.
இப்ப நானு நல்லவனா தெரியறேன் தானே உனக்கு?
ஆ பார்த்துக்கிட்டியா?
பார்த்துக்க.
முதல்ல நீ நல்லவனானு கேளு அவனை.
நீங்களே பார்த்து.
ஒரு பக்கம் நல்லவனா இருக்கிறியா, கொஞ்சம் கெட்டவனா இருக்கிறியா?
கிரிமினலு சரக்கு கொடுக்காட்டி கிரிமினலாக மாறிடுவான். ஆ
நான் போட்டுமா?
கிளம்புங்க, அப்புறம் வேலை இருக்குல்ல.
ம், அடுத்து வேலை இருக்குல்ல.
வாங்கி சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் யாரையும் கொல்ல கூடாது. அதெல்லாம் நீ பார்த்துக்கணும், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
டேய்,
உன் பிள்ளை நான் காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது இருப்பேன். சமயத்தை ஆத்தா மேல சத்தியமா?
சமயபுரத்த ஆத்தா மேல எங்க அக்கா சத்தியமா?
அக்கா மேல சத்தியமா? பாலிகர் பையன் தம்பி மேல சத்தியமா?
பாண்டிகருப்பு என் தம்பி மேல சத்தியமா?
இங்க கூப்பிட தெய்வம் மேல சத்தியமா?
என் கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
ரைட்டு, வாங்க. அடுத்தாலே ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும். செயின் வாங்கி போடுறேன் புள்ள பிறந்தவொடனே.